இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது ஆண்டவர் இயேசுவின் உருமாற்ற பெருவிழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. வரலாற்றின் அடிப்படையில் கிறிஸ்தவர்களுக்கும் துருக்கியருக்கும் இடையே நடைபெற்ற போரில் இறைவனின் துணையால் கிறிஸ்தவர்கள் வெற்றி பெற்றதன் அடையாளமாக இந்த நாளில் இவ்விழா உருவாக திருத்தந்தை அவர்கள் வழிவகுத்து கொடுத்தார். இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசுவின் உருமாற்ற பெருவிழாவை கொண்டாடுகிற நாம் அத்துணை பேரும் உள்ளங்களை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு அழைப்பு இன்று நமக்கு தரப்படுகிறது. ஆண்டவர் இயேசுவை பற்றி மக்கள் மத்தியில் பலவிதமான புரிதல்கள் இருந்தது. சிலர் அவரை திருமுழுக்கு யோவான் எனவும், சிலர் எலியா எனவும், சிலர் இறை வாக்குனர்கள் ஒருவர் எனவும் பார்த்தார்கள். இப்படி பலவிதமான பார்வைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணமாக தாபோர் மலையில் தன் நெருங்கிய சீடர்களோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உருமாற்ற நிகழ்வை நிகழ்த்துகிறார். மோசேவோடும் எலியாவோடும் அவர் உரையாடுகிறார். திருச்சட்டத்தை கொடுத்த மோசேவும் இறைவாக்குனர்களுள் முதன்மையானவராக கருதப்பட்ட எலியாவும் இயேசுவோடு உரையாடுகிற இந்த நிகழ்வு இவர் இவர்களையெல்லாம் விட மேலானவர் என்பதை வெளிப்படுத்தும் வண்ணமாக அமைந்திருந்தது. ஆண்டவர் இயேசுவின் உருமாற்ற பெருவிழாவில் இவரே என் அன்பார்ந்த மகன், இவரது குரலுக்கு செவிசாயுங்கள் என விண்ணிலிருந்து ஒரு குரல் கேட்டது. அந்த குரலின் அடிப்படையில் இன்று நீங்களும் நானும் ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பவர்களாக, ஆண்டவர் விரும்புகிற காரியங்களை முன்னெடுப்பவர்களாக உள்ள மாற்றம் பெற்று ஒவ்வொரு நாளும் இறைவன் காட்டுகிற பாதையில் பயணிக்க இந்த நாளில் நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த அழைப்பை இதயத்திலிருத்தி சிந்தித்தவர்களாய் நல்லதொரு மாற்றத்தோடு ஆண்டவரை நோக்கி நாளும் பயணிக்க இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.